இருக்கு. உங்க பகுதியில் எல்லாம் தண்ணிலாம் தேங்கி இருக்குங்களா?
இல்லைங்க, தண்ணி எதுவுமே இப்போ ஐ மீன் தேங்கலை இப்போ வரைக்கும். Because வந்து அவங்க மோட்டர் யூஸ் பண்ணி உள்ள உள்ள தண்ணி எல்லாத்தையுமே வெளியே விட்டுட்டு இருக்காங்கல்ல. ஐ மீன் லாஸ்ட் டைம்லாம் மழை வரும்போது அவங்க ஃபுல்லாக தண்ணி வந்துருச்சு, ஊருக்குள்ளே முட்டி வரையும் வந்துருச்சு. இப்போ அது வரக்கூடாதுன்னு சொல்லி தான் எடுத்து எல்லாத்தையும் வெளியே விட்டுட்டு இருக்காங்க. நார்மல் தான். ஐ மீன் கவர்மெண்ட் நல்லா தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
நல்லா தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
இல்லை, எவ்வளோ நேரத்தில் அவங்க கிளியர் பண்ணுறாங்கன்றது தான் மேட்ரு. ஆமாம் ஆமாம், குறை சொல்லணும்னா சொல்லலாங்க.
சர்வீஸ் எதுவும் பண்ணுறாங்க,
தண்ணி நிற்கிதுன்னு சொல்லிட்டு சில மீடியாஸ்லாம் வந்து எங்கே தண்ணி நிற்கிதோ அங்கே மட்டும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிட்டு காட்டுறாங்க பார்த்தீங்களா? அப்படிலாம் கிடையாது. ஆமாம் ஆமாம் ஆமாம், தண்ணி நின்றா உடனே கிளியர் பண்ணிடுறாங்க.
கிளியர் பண்ணிடுறாங்க.
ஆமாம் ஆமாம், நீங்கள் இங்கே நம்ம இந்திங்க போது இங்கே பேசவே முடியாது. போன வாட்டி மாதிரி இருந்துச்சுன்னா அந்த வாட்டி பேசவே முடியாது நம்ம. ஆமாம், ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணுறாங்க. லாஸ்ட் டைம் மாதிரி கிடையாது, ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணுறாங்க. குறையே சொல்ல முடியாது. ஏன்னா போன வாட்டிலாம் இங்கே நிற்கவே முடியாது. நீங்கள் இந்த வாட்டி கவர்மெண்ட் நல்லா பண்ணுறாங்க, ரொம்ப ஃபாஸ்ட்டாக தான் ஒர்க் பண்ணுறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ரோட்டில் எவ்வளோ ஜேசிபிஸ் இருக்குது, எவ்வளோ பேர் மோட்டர் போடுறாங்க, எல்லா இடத்துலையுமே வச்சு மோட்டர் போட்டுருக்காங்க. இங்கே போடுறாங்க, அது பின்னாடி போடுறாங்க, எல்லாமே போட்டுருக்காங்க. குறை சொல்கிறவங்க சொல்லிட்டு தானே இருப்பாங்க. பட் ரொம்ப ஃபாஸ்ட் தான், டூ ஃபாஸ்ட் கவர்மெண்ட். இந்த வாட்டி டூ குட், பயங்கர ஒர்க்கு, ஃபாஸ்ட் ஒர்க்கு. நீங்கள் இங்கே யாரு கேட்டாலும் தெரியும். இந்நேரம் நாங்களாம் தண்ணி வர வச்சு எல்லாம் பிஸ்கெட்டு பல்லாம் வாங்கி சாப்பிட்டு இருந்த டைம் லாஸ்ட் டைம் இது. ஆனால் இந்த வாட்டி பாருங்க, சுத்தமாக தண்ணியே இல்லை.
இந்த பாருங்க, எங்கள் ஏரியா சுற்றி பாருங்க, பக்கிங்ஹாம் கால்வா பக்கத்தில் தான் இருக்கும் நாங்கள் வீடு.
உங்க ஓரத்தில் இருக்கீங்களா?
கூவத்து ஓரத்து தான். இப்போதான் கரண்ட் போட்டிருக்காங்க. இருந்தாலும் கவர்மெண்ட்டுக்கு ஒரு நன்றி. நல்லா ஒர்க் பண்ணுறாங்க மாநகராட்சி, நல்லா ஒர்க் பண்ணுறாங்க. மழைநீரை இப்போ தான் மோட்ரு போட்டு பம்பில் போட்டு எடுத்துகிட்டு இருக்காங்க. அங்கே காலையிலேருந்து அந்த வேலை பணிகள் நடந்து கொண்டு தான் இருக்குது. ரொம்ப நன்றி.
இந்த ஆட்சியில செய்யல, இந்த ஆட்சியில செய்யறாங்க.
அவங்க நல்லா பண்ணுறாங்க மாநகராட்சி.
இதே செஞ்சா இதே ஆட்சியில இருக்கலாம்.
இதே செஞ்சால் இதே ஆச்சு. அவங்க நல்லா பண்ணுறாங்க மாநகராட்சி. உடனே உடனே மழைநீரை அகற்றுறாங்க. அந்த பணி
கிளியர் பண்ணிட்டே இருக்காங்க.
அகற்றுறாங்க. தங்கி அங்கே தேங்காமல் இருக்கிறனால நாங்களும் போயிட்டு போயிட்டு வரோம் சிரமம் இல்லாமல்.
அவங்க இல்லாமல் நம்ம இல்லை. I mean corporation workers, police, fire department ஆளுங்கெல்லாம் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணுறாங்க. கார்பரேஷன் இந்த வாட்டி டூ ஃபாஸ்ட்டாக இருக்குது. போலீஸும் உங்களுக்கு ஃபுல்லாக ரவுண்ட்ஸில் இருக்காங்க. நம்மளுக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு போலீஸும் இருக்காங்க. எல்லாமே ரொம்ப நல்லா தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களாம் நம்ம இல்லை கம்ப்ளைண்ட் பண்ணால் உடனே வருவாங்க, சொல்யூஷன் கொடுக்குறாங்க. ஆமாம், யா, இந்த வாட்டி பெர்மனன்ட் சொல்யூஷன் கொடுக்கலாம்னு சொல்லி தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். போன வாட்டி விட நல்லா பார்த்துக்கிறாங்க, இந்த வாட்டி ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க. Thank you தான் சொல்லணும். Thank you so much.